அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 2.25 ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோவில் தெரியுதுங்க, இந்த லேண்டு தானுங்க. மொத்தம் 2.25 ஏக்கராங்க. 2 ஏக்கரா 25 சென்ட்டுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடம்பேட்டை ஏரியாங்க. உடுமலையிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா லேண்டுக்கு வந்துடலாங்க. கட் ரோடு ஃபேஸுங்க. கட் ரோடு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு 250 அடி இருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்டர் உள்ளே வரணுங்க. இது பார்த்தீங்கன்னா கிணறோ இபி சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. வெறும் எம்டி லேண்டுங்க. பிஏபி வாக்கி தண்ணி வாங்கிங்க. இது நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வைக்கலாங்க. இல்லை ஒரு சின்னதாக மில்லு போடுறதுக்கு ஓயிங் மில்லெல்லாம் கட்டலாங்க. உங்களுக்கு பக்கத்துல மில்லுங்க. இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா மில்லு இருக்குதுங்க. இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கெல்லாம் அருமையான லேண்டுங்க. பல்லடம் மெயின் ரோட்லாம் பார்த்தீங்கன்னா ஏக்கரா 3 கோடி ரூபா வரைக்கும் போயிடுச்சுங்க. ஒரே ஸ்கொயராக வருங்க பூமி. Full and full road base தானுங்க. நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த லேண்ட் செட் ஆகுங்க. செம்மண் பூமிங்க. இது ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஏக்கரா 55 லட்சம் சொல்கிறாங்க. 55 லட்சம் சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.